அன்பர்களுக்கு வணக்கம். விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரும் தேய்பிறை சதுர்த்தி தான் மகா சங்கடஹர சதுர்த்தி. மகா சங்கடஹர சதுர்த்தி விரத மகிமையும் தடைகளை நீக்கி வெற்றிகளை தருவார் விநாயகர். அதை பற்றி தான் இந்த பதிவில் நான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரும் தேய்பிறை சதுர்த்தி தான் நம்ம மகா சங்கடஹர சதுர்த்தியாக நம்ம கொண்டாடுறோம். விநாயகர் பெருமானுக்கு உகந்த மகா சங்கடஹர சதுர்த்தி விரதம் இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அன்று வருதுங்க. ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை தரக்கூடிய நாள் அது. சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பம் சுபிக்ஷமாகும், தடைகள் அனைத்தும் விலகி எல்லா காரியங்களும் வெற்றியடையும், சங்கடங்கள் அனைத்தும் தீரும். சங்கடம் என்றால் இக்கட்டு, கஷ்டங்கள், தொல்லைகள், தடைகள் என்ற அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது, அதாவது அழிப்பது என்பது பொருள். சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் சங்கடங்கள் தீரும். நவகிரகங்களில் சூரியனுக்கு அடுத்த நிலையில் இருப்பவர் சந்திர பகவான். சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கவும் கேது தோஷம் போகவும் நாம் விநாயகரை வழிபடலாம். சந்திர பகவானுக்கு தனது தோஷங்கள் நீங்கவும் தனது தேய்மானம் நீங்கவும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் பெருமானை நினைத்து கடும் தவம் செய்தார். சந்திரனின் கலைகள் எனும் பிறைகள் வளர அருள்பாலித்தார் விநாயகர் பெருமான். தேய்பிறை என்றாலும் விநாயகரின் அருளால் சந்திரனுடைய தேஜஸ் வளர்ந்தது. அப்பேற்பட்ட நல்ல நாளைத்தான் நாம் சங்கடஹர சதுர்த்தியாக கொண்டாடி வருகின்றோம். சங்கடஹர சதுர்த்தி விரதம் அதோட புராண கதையை சொல்கிறேன். விநாயகர் ஒரு முறை கைலாயத்தில் நடனமாடி கொண்டிருந்த பொழுது அங்கே வந்த சந்திரன் விநாயகரின் தோற்றத்தை கண்டு சிரித்தார். தன்னை பார்த்து சந்திரன் சிரிப்பதை பார்த்த விநாயகர் அவனின் அழகு மற்றும் கலைகள் அனைத்தும் களையிழந்து போகுமாறு சாபமிட்டார். இதனால் மனம் வருந்திய சந்திரன் அதற்கு பரிகாரமாகவும் தன்னுடைய தவற்றை நீக்கவும் சதுர்த்தி தினத்தன்று விரதமிருந்து விநாயகரின் அருளை பெற்றார். அப்பொழுது விநாயகர் சந்திரனிடம் கூறினார், இன்று முதல் சுக்லபட்ச சதுர்த்திகளில் உன்னை பார்ப்பவர்களுக்கும் பாவம் சம்பவிக்கும் எனவும் அதை போக்கிக் கொள்ள சதுர்த்தி விரதம் இருந்து பூஜித்தால் அவர்களுக்கு தோஷம் நீங்கும் என்று வரமளித்தார். இந்த விரதமே சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்று அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. விநாயகரை வணங்கிட்டு போய் எந்த காரியம் செஞ்சாலும் அதில் நமக்கு வெற்றி தாங்க. முழு முதற் கடவுள் விநாயகர் தான். விநாயகர் மூர்த்தியை வழிபட பல்வேறு வழிபாடுகள் இருந்த போதிலும் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு மிக மிக முக்கியம். பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபட்சத்தில் வரும் சதுர்த்தி. வேதங்கள் போற்றும் வேழமுகத்தோன், அனைவருக்கும் அருள்பாலிக்கும் ஆனைமுகத்தோன். ஆவணி மாதம் தேய்பிறையில் வரும் சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி.
சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் சங்கடங்கள் நீங்கும். ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தியிலிருந்து 12 மாதங்கள் அனுஷ்டித்து விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய தேய்பிறை சதுர்த்தியான மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று முடிப்பது மிக மிக நல்ல பலனை தரும். மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் ஓராண்டு முழுவதும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்த பலன் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாளில் நம்ம எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அது வெற்றி தாங்க. விநாயகரை வேண்டிக்கிட்டு போய் எந்த ஒரு விஷயத்தில் நம்ம கால் எடுத்து வச்சாலும் நிச்சயம் அதில் வெற்றி தாங்க. நம்ம கூடவே இருந்து நமக்கு வெற்றியை தேடி தருவார் விநாயகர் பெருமான். விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் இவர்தான். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள், தோஷங்கள் போக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். சங்கடஹர சதுர்த்தி நாளில் சந்திர உதய நேரத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டு அதன் பின் சந்திர தரிசனம் செய்தால் சகல தோஷங்களும் நீங்கும். மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை எப்படி வழிபட வேண்டும், எந்த முறையில் எந்த நேரத்தில் விரதம் இருந்து வழிபட வேண்டும்லாம் சொல்கிறேன். இந்த ஆண்டு மகா சங்கடஹர சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் மாலை 6:14 மணிக்கு பிறகே சதுர்த்தி திதி துவங்குகிறது. ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பகல் 3:48 வரை மட்டுமே சதுர்த்தி திதி உள்ளது. இதனால் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டினையும் விநாயகர் வழிபாட்டினையும் நாம் மேற்கொள்ளலாம். பொதுவாக சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில் தான் நாம் மேற்கொள்ள வேண்டும். விநாயகரை வழிபட்ட பிறகு, சந்திரனை தரிசனம் செய்த பிறகுதான் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நிறைவு செய்தல் வேண்டும். மகா சங்கடஹர சதுர்த்தி முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்துவிட வேண்டும். மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் அதிகாலையில் எழுந்து பூஜை அறையில் உள்ள விநாயகரை அலங்கரித்து அருகம்புல்லை சார்த்தி விளக்கேற்றி விரதத்தை துவங்குதல் வேண்டும். அன்று முழுவதும் உபவாசமாக இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். அதுவும் முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை குறைந்த அளவில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். மாலையில் வீட்டிலேயே அல்லது விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகர் வழிபாட்டினை நாம் மேற்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன் நமக்கு தரும். பிள்ளையாருக்கு விருப்பமான சுண்டல், மோதகம், கொழுக்கட்டை, பிள்ளையார் உருண்டை போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். நாம் விநாயகருக்கு கொழுக்கட்டை செய்யும் பொழுதே நம்முடைய மனதில் என்னென்ன வேண்டுதல்கள் உண்டோ அனைத்தையும் நினைத்து கொண்டு நாம் கொழுக்கட்டை செய்தல் வேண்டும். பூஜை முடிந்த பிறகு அதை வீட்டின் அருகில் இருக்கும் குழந்தைகளுக்கோ அல்லது கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு வருபவர்களுக்கோ பிரசாதமாக வழங்கலாம். மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு உரிய விநாயகர் அகவல், விநாயகர் அஷ்டகம், விநாயகர் அஷ்டோத்திரம் போன்ற மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகுந்த சிறப்பான பலனை நமக்கு தேடித்தரும். பிள்ளையார்கிட்ட எப்படி வேண்டிக்கணும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் இந்த முறையை பின்பற்றி நீங்கள் வேண்டிக்கோங்க.
ஒரு ரூபாய் நாணயத்தை வீட்டில் உள்ள விநாயகரின் பாதத்தில் வைத்து மனதார உங்களின் வேண்டுதல்களை சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் அந்த நாணயத்தை விநாயகர் கோயில் உண்டியலில் சேர்த்து விடுங்கள். அடுத்த ஆண்டு மகா சங்கடஹர சதுர்த்தி நாளுக்குள் வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறி பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிட்டால் இது மாதிரியே அடுத்த ஆண்டும் மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபடுவதாக வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டு வழிபட்டால் அடுத்த 11 நாட்களில் உங்கள் வேண்டுதல்கள் எதுவாயினும் நிறைவேற துவங்குவதற்கான அறிகுறி தெரிய துவங்கும். மகா சங்கடஹர சதுர்த்தி துவங்கி ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி அன்றும் விரதம் இருந்து பிள்ளையாருக்கு சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் எதுவாயினும் விநாயகர் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. நம்ம மனசில் ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா அதை விநாயகர்கிட்ட சொல்லுங்கள். நம்ம மனசில் உள்ள குறைகள் அனைத்தும் நியாயமான பட்சத்தில் அதை இறைவன் நமக்கு நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம மனசில் உள்ள குறைங்க எதுவாக இருந்தாலும் அதை மற்றவங்க கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட போய் சொன்னோன்னா, மனதார கடவுள்கிட்ட முழு பக்தியோடு சொன்னோன்னா இறைவன் கண்டிப்பாக நம்மளோட குறை எதுவாயினும் அதை நிச்சயம் தீர்த்து வைப்பார். நம்ம கூடவே இருந்து நம்ம தொட்ட காரியம் அனைத்தையும் துலங்க வைப்பார். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அனைத்து பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நேற்றைய நாள் மோசமாக இருக்கலாம், இன்றைய நாள் அதை விடவும் மோசமாக இருக்கலாம். நாளைய நாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.